தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் இயற்கையாகவே ஜாதக ரீதியாக தன் முன்னோர்கள் வழியே இருக்குங்க. அதை அடையிறதுக்கு ஒரு சில தடைகள் இருக்கும். அதை தீவினை கர்மான்னு சொல்லலாம், சூழ்நிலைன்னு சொல்லலாம், கண்ணுக்கு தெரியாத தனுசு ராசி. தனுசு ராசி எப்பவுமே அறிவு மிக்க நாலேஜான ராசிங்க. தெரிஞ்சு தெரியாமல் வேணால் காட்டிக்குமே தவிர அறிவு அப்படி இருக்கும். ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகும், சரி பரவாயில்ல. இவங்க நினச்சா, தனுசு ராசி நினச்சா ஒரு ஃபோன் காலில் மிகப்பெரிய ஆட்கள் ஈஸியாக டக்குன்னு பேசக்கூடிய அம்சம் உண்டு. அதாவது ஒரு எம பயம் சார், உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு பயமே இருக்குது அப்படின்னா இந்த கோயிலுக்கு, இந்த ராசிக்கு நன்னிலம் அருகில் இருக்கிற ஸ்ரீ வாஞ்சியம் நெட் அடிச்சு பாருங்கள். ஸ்ரீவாஞ்சியம் கோயில் என்னன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் இயற்கையாகவே ஜாதக ரீதியாக தன் முன்னோர்கள் வழியே இருக்குங்க. அதை அடையிறதுக்கு ஒரு சில தடைகள் இருக்கும். அதை தீவினை கர்மான்னு சொல்லலாம், சூழ்நிலைன்னு சொல்லலாம், கண்ணுக்கு தெரியாத ஒரு வைப்ரேஷன். அது உங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிட்டா மிகுந்த யோகத்தை கொடுத்துரும். அது அமைஞ்சிட்டாலே வாழ்வில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தானாக கூடி வரும். ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த மன பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்கள் அடைய வழிவகைகள் என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி. தனுசு ராசி எப்பவுமே அறிவு மிக்க நாலேஜான ராசிங்க. தெரிஞ்சு தெரியாமல் வேணால் காட்டிக்குமே தவிர அறிவு அப்படி இருக்கும். ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகும், சரி பரவாயில்ல போகட்டும் அப்படின்னு. ஆசிரியர் பக்குவம் இருக்கும். ஆசிரியர் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு தன் கூட பிற சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் அந்த சேனலைஸ் பண்ணி அந்த வழி நடத்த அவ்வளோ ஆசைப்படுவாங்க. ஆனால் மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னா இது இல்லை. ஒரு இவங்க நினச்சா, தனுசு ராசி நினச்சா ஒரு ஃபோன் காலில் மிகப்பெரிய ஆட்கள் ஈஸியாக டக்குன்னு பேசக்கூடிய அம்சம் உண்டு. அதாவது சொல்லுவாங்க, மாபெரும் சபையில் நடக்கும்போது இவங்களுக்கு மாலை விழுகிற அம்சம் உடைய ராசி இந்த ராசி தான். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், கோயில் குளங்கள் ஆச்சாரியர்கள் குருமார்கள் தன்மை கொண்ட ராசி. இந்த ராசிக்கு நல்வினை கர்ம பயனை அடைய ஈஸிங்க. முதல்ல ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே சொல்லுவோம், ஜனனி ஜன்ன சாக்கியானாம் வர்தனி குலசமதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. நம்ம வாழ்வில் நடக்கிற சுக துக்கங்கள் பதவிகள் பூர்வ புண்ணியத்தை சார்ந்தே வருகின்றன. இப்போ இங்கே தான் வருது கர்ம வினை. இதை கொஞ்சம் சின்னதாக புரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மான்னு இருக்குது. சஞ்சித கர்மன்னா முன்னாடி 7 ஏழு முன்னாடி செஞ்ச கர்மத்தை இப்போ அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த பிராப்த கர்மன் இப்போ நம்ம பண்ணது இப்போ அனுபவிக்கிறது. ஆகாமி கர்மனா பின்னாடி என்ன அனுபவிப்போம் அப்படிங்கிற தத்துவம்.
இதில் இந்த கர்மா வினையில் நல்வினை பண்ணியிருந்தா தீயது பண்ணால் மட்டும் சுட்டி காட்டுறோமே, நல்லது பண்ணால் இருக்காதா? உங்கள் தாத்தா பண்ண புண்ணியம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்லாம் அந்தெல்லாம் ஜோசியர் சொல்லி கேட்டிருக்க மாட்டீங்க. நம்ம இதில் சொல்லுவோம், சார் இந்த இது அமையுது, உங்கள் முன்னோர்கள் நல்லது பண்ணியிருக்காங்க அதனால் அமையுது, உங்களுக்கு வழிவகைகள் உண்டு, இப்படிலாம் சொல்லலாம். பொதுவாக தந்தை வழி நல்ல கர்மாவும் உண்டு, தாய் வழி நல்ல கர்மாவும் உண்டு. தீவனையாக இருந்தால் அதை போக்கிடலாம். சரி, ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுக்கு நல்ல விஷயம் நடந்து விட்டால் அவங்களுக்கு அதை வழி அவங்க ஜாதக ரீதியாக வழிபடுத்த 1 5 9 வழிபடுத்தணும். உங்கள் ராசிக்கு 1ஆம் இடம் தனுசு, 5ஆம் இடம் மேசம், 9ஆம் இடம் சிம்மம். இந்த ராசி தத்துவத்தை சரியாக முறையில் கையாண்டால் ஜெயிச்சிடலாம். இது ஃபஸ்ட்டு சூட்சமம். பொதுவாகவே தனுசு 3 ராசியும் ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்னென்னா நெருப்பு தத்துவம். அப்போ இந்த ராசிகள் பொதுவாக கர்ம வினையை போக்க நெருப்பு சம்பந்தப்பட்ட தத்துவத்தை கையில் எடுத்து செய்யும் பொழுதே உங்கள் ராசியை ஆக்டிவேட் பண்ணிடலாம். நெருப்பு தத்துவம்னா கோயிலுக்கு அணையா விளக்கு வாங்கி தருதல், தீப ஜோதிகள் சம்பந்தப்பட்ட வள்ளலாராக இருக்கலாம், தீபம் ஏற்றுகிற திருவண்ணாமலை, இல்லை மகர ஜோதி, இது மாதிரி ஜோதி ரூபமான வழிபாடுகள், ஜோதி ஏற்றி வழிபாடு எங்கெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த கோயில் சென்று போயிட்டு வரலாம். ஒரு சிலருக்கு காவல் தெய்வ கோயிலில் ரொம்ப விருப்பம் இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த யாக குண்டங்களாக இருக்கலாம், இல்லை அந்த பூ மிதித்தல் அந்த மாதிரி கோயிலை ஒன்று கெட்டியாக பிடிச்சிக்கணும். இது பண்ணும்போதே உங்களுக்கு நல்வினை கர்மா இருக்க ஆரம்பிச்சிடும். தீவினை கர்மாவை போக்குறதுக்குண்டான வழிவகைகள் கிடச்சிரும். நிறைய பேர்த்துக்கு நான் டியூப்லைட் வாங்கி கொடுங்க, ஒரு விளக்கு அமைச்சு கொடுங்க, ஒரு சில தானங்கள் கொடுங்க. உங்கள் ஏரியாவில் லைட்டு போடலைன்னு நான் தான் சொல்லுவேன், நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது ராசி ஜெயிச்சிருங்க. ரைட். முதல்ல இந்த ராசி ஃபஸ்ட்டு நெகட்டிவாக பக்கம் திதி கொடுத்து சரியான முறையில் திதி கொடுத்தாலே நமக்கு முன்னோர்கள் வழிபாடு, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடமே சனியோட தத்துவம். திதி கொடுத்து வழிபாடு செய்யும்போது வாழ்வில் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய பொதுவாக எல்லா மாதத்தும் கொடுக்கலாம். ஒரு சில மாதம் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க, தை, ஆடி, மாகாள அமாவாசை, அது புரட்டாசி மாதம். உங்களுக்கு சிறந்த அமாவாசை அப்படின்னு சொல்கிறது தை மாதம் தான். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம். அது திதி கொடுக்கும்போது உங்கள் ஆக்டிவேஷன் பாயிண்ட் நடக்கும், குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கும், பேச்சுக்கு மரியாதை இருக்கும், தன் சொல்ல சொல்லுக்கு அங்கே நடைமுறையாக இருக்கும், வாக்கு, நேத்திரம், செல்வ செழிப்பு அனைத்துக்கும் கரெக்டாக இருக்கும். நான் ஆடி அமாவாசை இந்த ராசிக்கு நான் ரெஃபர் பண்ணுறதில்லை. ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்தை வலுப்படுத்தும் பொழுது உழைக்காத வருமானம் மட்டும்தான் அதுக்கு நல்லா இருக்குமே தவிர, பட் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வர வாய்ப்பு உண்டு. ஃபிக்ஸ்டு டெபாசிட், உழைக்காத வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் டிவிடெண்ட்டுக்கு சொல்லலாம், மற்ற வகையில் நம்ம சொல்கிறது கிடையாது. ரைட். இப்போ இந்த கர்ம வினையிலே பார்த்திங்கன்னா தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா இருக்குது. இதில் நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுங்களேன். தந்தை வழி கர்மா இப்போ நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சிவ கோயில், சிவன் சம்மந்தப்பட்ட கோயில் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பௌர்ணமி பூஜைகள் பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
இதோட சித்தர்களுக்கு ஏதோ ஒரு தானமாக கொடுத்தல், சித்தர் கோயில்கள், சித்தர் வழிபாடு இவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இது தாய் வழி கர்மாவாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் கண்டுபிடிக்கும், சோழி பிரசனத்தில் தான் தெரியும் எந்த வழி கர்மா எது அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரியும். ரைட், அதை கரெக்டான கோயில்களும் வந்துடும் அந்த பிரசனத்தில். ரைட், இப்போ தாய் வழி கர்மாவாக இருந்தால் புனித நீராடுதல், நீர்நிலை அமைத்து கொடுத்தல், பந்தல் நீர் அமைச்சு கொடுத்தல், இது மாதிரி பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லுவோம், சார் ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. ஒரு சிலருக்கு ராமேஸ்வரம் வேணாம், அவங்களுக்கு திருச்செந்தூர் போங்க. அப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நான் குக்கே சுப்பிரமணியம் அனுப்புனேன். ஏன்னா அந்த அம்சத்தில் இப்போ நீர் உள்ள ஸ்தலமாக இருந்தாலும் எங்கே ஆறு வகையில் வருதா, ஏரி வகையில் வருதா, தெப்பக்குளமே போதுமா, இந்த மாதிரி ராசிக்காரங்களை அந்த வகையில் கொடுக்கலாம். தொந்தரவுகள் தொல்லைகள் நீங்கள். ரைட், இப்போ உங்கள் சுய கர்மமாக இருந்தால் சரி, இந்த கர்ம வினையிலே நல்ல வினையை அடையிறது தடையாக இருக்க பார்த்திங்கன்னா குரு சாபமாக இருக்கும், வாக்கு தோஷம் இருக்கும், தெரிஞ்சு தெரியாமல் வாக்கு கொடுத்துருவோம், அதை நடைமுறைப்படுத்த முடியாது, பெண் சம்மந்தப்பட்ட சாபம், இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல, முன்னோர்கள் செஞ்சது எங்களுக்கு எப்படி தெரியும், அதை போக்கி தானே ஆகணும். இது எவ்வளோ குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் பார்க்கும்போது எல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரி, அதை போக்கும் வழிவகைகள் என்ன? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருவிடை மருதூர் அந்த கோயிலில் போயிட்டு வழிபாடு ஆகும்போது ஏதோ ஒரு சாபங்கள், அதாவது சூரியன் சம்மந்தப்பட்ட சாபமாக இருந்தாலும் அங்கே போகும். குரு மற்றும் சனி பிரம்மகத்தி தோஷம்பாங்க. குரு சனி இந்த தோஷங்கள் பண்ணும்போது பசுமாடுகளோ பிராமணர்களுக்கோ இல்லை ஏதோ குழந்தைகளுக்கோ ஏதோ ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. கோயில் குளத்துக்கு தெரிஞ்சு தெரியாமல் முன்னாடி இந்த ராசிக்கு பொதுவாக கோயில் குளத்துக்கெல்லாம் நிறைய சேவை செய்ய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு தெரிஞ்சு தெரியாமல் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா கோயில் கட்டியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு சிறு தவறு நடந்திருக்கும். அப்போ பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க இந்த ராசிக்கு வழிவகையாக திருவிடை மருதூர் சென்று வழிபாடு செய்யும்போது இது நிச்சயமாக வாழ்வில் ஃபஸ்ட்டு தோஷத்தை போக்கிறோம். அதுக்கடுத்து ஒரு யம பயம், சார் உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு பயமே இருக்குது அப்படின்னா இந்த கோயிலுக்கு இந்த ராசிக்கு நன்னிலம் அருகில் இருக்கிற ஸ்ரீ வாஞ்சியம் நெட் அடிச்சு பாருங்கள். ஸ்ரீவாஞ்சியம் கோயில் என்னென்னா யமன் இந்த இடத்துல விநாயகர் போல யமனை கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போவோம். யம பயம் போக்க, ஆயுள் சம்மந்தப்பட்டதை அதிகரிக்க, நம்மளுக்கு எதிரிகள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் விலக இந்த கோயில். அங்கே குப்த கங்கைன்னு சொல்லுவாங்க அந்த தெப்பக்குளத்தை. இதெல்லாம் போயிட்டு வந்தாலே இந்த ராசி ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்துடுங்க. இதை விட்டுட்டு நம்ம வேற எங்கேயோ அலைஞ்சிட்ருப்போம். அப்போ ஒரு நல்வினை கர்ம பயனை அடைய தானம் கொடுத்தல் சிறந்ததாக இருக்கும். முன் ஜாதகத்தில் என்னென்ன தொந்தரவு இருக்கோ அதை விளக்குவது நல்லாயிருக்கும். இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கிறது, அது உங்கள் ராசிக்கு தீப ஜோதியான வழிபாடு, உச்சிகால பூஜைகள் பார்ப்பது, கோயில் குளத்துக்கு விளக்குகள் அமைத்து கொடுத்தல். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு அமைச்சு கொடுக்க வாய்ப்பில்லை, அந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டாண்டு வாங்கி கொடுக்க சொன்னேன். சார் ஸ்டாண்டு வாங்கி கொடுங்கன்னு அவர் பேரை போட்டு அங்கே தான் வச்சுருக்கார். அவர் அந்த ஒரு குறிப்பிட்ட கடைக்காரர் எப்போவுமே அது பண்ணி எல்லா கடையிலும் போட ஆரம்பிச்சிட்டார். தெரிஞ்சு தெரியாமல் அதே ஒரு விளம்பரமாகி செம்ம பிஸ்னஸ் அவருக்கு.
இன்னொன்று, ஊர் மத்தியில் ஒரு நல்ல பேர், கோயில் குளத்துக்கு தீபம் போடுற ஸ்டாண்டு வாங்கி கொடுக்குறாரு. பல கோயில்கள் அப்ரோச் பண்ணி நிறையா இவர் அவர் குழந்தைகள் அவ்வளோ நல்ல பேர். அப்போ இந்த ராசிக்கு நல்வினை கர்ம பயன் அடைய வாய்ப்புகள் அதிகம். இயற்கையாக சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கணும். திதி கொடுத்தல் ரொம்ப முக்கியம். ஒரு சில இடத்துல தந்தை வழி கர்மா தாய் வழி கர்மா போக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. உச்சிகால பூஜைகள், அப்புறம் ஜீவஜோதியான வழிபாடுகள், திருவிடைமருதூர், ஸ்ரீவாஞ்சியம் இந்த கோயில் குளத்துக்கு சென்றாலே நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.